அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Vilas நம்ம ஊருக்காரன் ஹோட்டலு. வா, இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். எங்கயா கையா கட்டு. இந்த ஹோட்டல் ஓனர் யாரு?
நான் தாங்க.
பேர் என்ன?
மாயாண்டி.
மருதேன்னு போட்டிருக்கு.
காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா நாச்சுக்கும் வச்சேன்.
ம், ஹோட்டல் ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குங்க.
ஒரு நாளைக்கு என்ன வரும்?
கிச்சன்ல இருந்து புகை வரும்.
வருமானம் என்ன வரும் கேட்டா
ஒரு நூத்தி பதினோரு ரூபா வந்தா பெருசுங்க.
எத்தனை பேர் இங்க வேலை செய்யறாங்க?
பத்து பேரை வேலைக்கு வச்சேன். ஆனா அஞ்சு பேர் தான் வேலை செய்யறான்.
ஓஹோ, மிச்சம் அஞ்சு
லீவ் போட்டுறாங்க. ஆமா, சுத்து முத்தும் பார்த்துட்டு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாருன்னே சொல்லலையே. உங்களுக்கு என்ன வேணும்?
நானா இன்கம். இரியா இரியா இரு, எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு, ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன்.
சரி, ஒரு அவிச்ச முட்டை வேணுமா? நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடு நினைச்சு வேலை வளர்த்து போயிட்டேன். போடா உள்ள. ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய்.
ராவா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு? பார்வை நெருப்பாவுல இருக்கு.
ஏய் ஏய் ஏய், என்ன கிளம்பிட்ட?
கிளம்பணும்னு தோணுச்சு, கிளம்பிட்டேன்.
ஏன் தோணுச்சு?
தோணுனா தானே கிளம்ப முடியும்.
என்ன ரொம்ப நேரமா குறு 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 குருன்னு பாக்குற?
இல்ல, நான் நீங்க தானே பாத்தீங்க. பார்வை ரொம்ப கடுமையா இருக்கு.
ஏய் ஏய், இப்ப நீ இங்க உட்கார்ந்து சாப்பிடுற
முடியாது தம்பி, பார்வை ரொம்ப அக்கடியா இருக்கு. நான் எங்கேயாவது வரப்பு வாக்க ஓரமா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்?
அண்ணனுக்கு முந்தைய மாதிரி முடியல தம்பி. காலையில ஐம்பது இட்லிக்கு மேல செல்லல, மத்தியானம் எண்பது முட்டையை தாண்ட மாட்டேங்குது. நான் அந்த கவலையில இருக்கேன், இம்சை பண்றியாப்பா.
உனக்கு எண்பது முட்டைங்கிறது அவ்வளவு கொஞ்சமா?
ஏய், இப்ப நீங்க சாப்பிடுற மாட்டியா?
நான் மாட்டேன் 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 மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன். ஏய், இங்க பாரு, உன்னைய விடவே மாட்டேன் இன்னைக்கு.
ஐயா, நான் முடியாது.
ஏய், இங்க வந்து யாருனால பழச்சி வச்சு சாப்பிடுறீங்க? உன்னைய இன்னைக்கு உன்னைய ஏய் சாப்பிடுறா, சாப்பிடு, சாப்பிடுறா. யாரும் காப்பாத்த வர மாட்டா உன்னை. எங்க பாரு, சாப்பிடுறா, சாப்பிடு சாப்பிடு. எங்க ஓடுற?
டேய், என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஹோட்டலுக்குள்ள கபடி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்களோ, கட்டி போடுங்கடா அவனை.
போதுமடா சாமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது. பூ.
நிறுத்துறா.
ரொம்ப நன்றியா.
நீ பாடுறத நிறுத்த சொன்ன, ஆட்டுறத இல்ல. பெரிய தங்க பதக்கம் சிவாஜி இவரு. என்ன கன்றாவி இது? ஆத்து மணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிற. நல்ல நைஸா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும், அப்பதான் இட்லி ஒப்பும்.
ஆமா உப்பு. ஏன் சார் இங்கதான் கிரைண்டர் இருக்குல்ல, இதுல விட்டு ஆட்ட சொல்லாம்ல? தேவையில்லாம ஆட்டு ஊர்ல விட்டு ஆட்ட வர்றீங்களே, நியாயமா அது? கை எல்லாம் வலிக்குது சார்.
கடையை அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ? நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறயா? கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும், உன் கடனும் அடையும்.
ஏன்பா இவன் தான் நம்ம கடையில அடிச்சு நொறுக்குனானா?
இதே மூதேவிதான்.
இவனை இப்படியா வேலை வாங்குறது? நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொருகிக்க. இவனை விடாத, சாட்டைய கையில எடு.
ஏன் முதலாளி, இந்த புள்ள உங்க பொண்ணா?
இல்ல, உங்க அப்பா உனக்கே தெரியாம பெத்தது. அங்க பாடுறா, என் ஜாட அப்படியே ஜாஜ்வல்யமா இருக்குது.
அங்கதானே இடிக்குது.
மிதிக்குது. என்ன நக்கல? டேய், நீ கல்லூரல் வேலையை கவனி, நான் கல்லாப்பட்டியை கவனிக்கிறேன்.
நீங்க போங்கப்பா, இவனை நான் பாத்துக்கிறேன்.
ரெண்டு தோசை. ஏமா எந்த ஊருமா?
சூலூர்பேட்டை.
சூலூர்பேட்டையா? ரொம்ப பேமஸ் ஆச்சே. ஏமா கூட வச்சுக்கிறியாமா?
செருப்பு.
இல்லம்மா, இட்லிக்கு பக்கத்துல கூட சட்னி சாம்பார் ஏதாச்சும் வச்சுக்கிறான்னு கேட்டேன்.
ஊத்தியா?
இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுற? ம்,
இவ்வளவு கேவலமான உடம்போட ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. என்ன பசிக்குதா? சாப்பாடு வேணுமா? டப்பு இருக்குதா? இருக்குதான் தானே கேட்டேன், அதுக்கே தூக்குற? அதான் டேபிள் தெரியுதா கண்ணுக்கு? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, பாத்து போ.
ஏன் சார் நீங்க என்ன இங்க சாப்பிடவா வந்தீங்க? என்ன வேணும்?
இட்லி இருக்கா?
இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
பரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
ஏன் தீ குளிக்க போறீங்களா? கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன். உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி விட்டாங்க. ஏன் அப்படி? ஆமா, ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா?
கடையில இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா.
எல்லா ஐட்டமும் வேணுமா? முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறதுக்கா?
யோ, யானைகளுக்கு இந்த ஹோட்டல்ல நாங்க சோறு போட மாட்டோம். திருச்செந்தூர் கோயில்ல உண்டை கட்டி போடுவாங்க, அங்க போய் தின்னுங்க போங்க.
முடியாது, நாங்க இங்கதான் சாப்பிட வேண்டியது இருக்கு.
யோ இங்க வா.
என்ன
வழக்கமா யானைகளுக்கு மதம் பிடிக்கும், இவங்க என்ன அடம் பிடிக்கிறானுவ?
நீங்க ஏன் சார் மடத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் அப்படி அப்படியே கிடக்கு. இவங்க ரெண்டு பேரையும் உள்ள விட்டீங்கன்னா இருநூறு பேர் சாப்பிட்ட மாதிரி. அதோட கடை குளோஸ்.
கடை குளோஸா?
கல்லா நம்பிருச்சுன்னா கடையை மூட வேண்டியதானங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
எப்படி வருவேன்? அனுப்புங்க.
அப்ப இதுகளை உருட்டிட்டு போ.
போங்கப்பா. ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா போங்கய்யா. சார் எத்தனை இட்லி எத்தனை பூரி சார்?
சாம்பார் ஊத்து.
சாம்பாரா?
பில்ல போட சொல்லு.
பில்லா? அட நாரப்பழுலா, அரை இட்லிக்கு அஞ்சு ரூபாய் இலையாடா. என்ன நடக்குதுங்க? என்னைய அருவம் முள்ளுமா இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிட்ட. ஆமா, இதெல்லாம் எங்கிட்டு போச்சு?
இன்னொரு இட்லி இருக்கா?
இன்னொரு இட்லியா? ஆமா, இதுக்கெல்லாம் காசு வச்சிருக்கியா நீ?
இந்தா, இப்ப இட்லி இருக்கா?
ஐநூறு ரூபா இல்லையா?
என்னடா ஹோட்டல் நடத்துறீங்க? ஹோட்டல் பேர் என்னடா?
மாயாண்டி விலாசு.
இன்னிலேருந்து வச்சுங்க.
விலாசா? அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ, என்னது பேப்பர்ல தெரியுதா? டேய் டேய், இந்தா வாங்கினது ஒரு இட்லி, அதை ஊட்டி வரீங்களாக்கு. ஒன்றரை கூட இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிக்கிட்டு இருக்காவே. நீங்க கரும்பு தோட்டத்தை அழிக்கிற காட்டான மாதிரி இருந்துகிட்டு கால் இட்லி அரை இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? எந்த மலை எதி எந்த மலை எதி எதி போ போலியா போட வழியா வெளியே போ. ராஸ்கல், இட்லி சாப்பிட வந்தாங்க இட்லி. போடா, அசிங்கப்படுத்திட்டாங்களே. முதலாளி, ரெண்டு எருமையும் ஒரு இட்லி ஒரு வடையும் தான் நின்றுருக்காங்க. ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்கங்க.
ஏண்டா இவங்களோட சைஸுக்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா தானே? எடுங்க எடுங்க. என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே சாம்பாரா இருக்குது? சாம்பார குடிச்சீங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சீங்களா?
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
Health inspector.
Health இன்ஸ்பெக்டரா?
ஆமா.
சாம்பார்ல பள்ளி கிடந்துச்சு, பாத்து கிடந்துச்சு.
பள்ளி பாச்சாவா? அதே பக்கம் இருந்துச்சு.
உன் சர்வர் பண்ண வேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம்.
ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமா?
இல்ல கடையை சீல் வச்சிருவோம்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, அபராதத்தை கட்டிடுறேன். இந்தாங்க.
இது தெரியாம என்னென்னமோ பேசிவிட்டோமே.
பாக்கியநாதா வராங்க.
வரமாட்டேன்.
அப்ப அங்க இருந்தே கேளு. ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் பாக்கி, இப்ப இவங்களுக்கு அழுத ரெண்டாயிரத்தையும் உன் கணக்குல தான் ஏத்த போறேன்.
ஒரு வடை திங்கிறதுக்கு அங்கிருந்து வந்துட்டேன். முதலாளி ஒரே ஒரு மெது வடை தின்னுருக்கான், ஒரு ஒன்னு ரூபா வாங்கி அந்த பக்கிட்ட.
மெதுவடையா தின்ன
ஓ
சோத்த தின்னியா?
மூதேவி, ஒரு ஆமாவோட சாப்பிட கூடாது. சில்லறை எடு.
காசு தானே, இரு எடுக்கிறேன்.
ஆ அப்பா.
ஏய் சின்னசாமி,
ஏய் உள்ள பில்லு கொடுக்காம ஓடுறான், புடிங்கடா.
எது ஓடிட்டானா? ஐயா ஐயா, ஒருத்தர் சாப்பிட்டு பணம் கொடுக்காம எங்க முதலாளி ஏமாத்திட்டு ஓடுறாயா. எல்லாருமா போய் பிடிங்கயா, போங்க வேகமா போங்கய்யா, போங்கய்யா, போய் பிடிங்க, போய் பிடிங்கய்யா, போங்கய்யா, பிடிங்கய்யா, பிடிங்க, பிடிங்கய்யா.
ஐயா பில்லு.
முதல்ல அவனை போய் பிடிடா பில்லா. நீ போன நான் பாத்துக்கிறேன். நான் தான் சாப்பிட்டு அப்புறம் அனுப்பியிருக்கல, போய் எல்லாரும் வேலையை பாருங்க.
என்ன இவன் குள்ளனை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கானுவோ?
ஆமா முதலாளி, நான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிற?
ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ?
என்ன இருக்காதோன்னு என்னையே கேக்குற?
அம்மா.
அட பாவி, உன்னால எனக்கு இப்ப மூவாயிரம் ரூபாய் நஷ்டமாயி போச்சு. டாய், உன் பழைய பாக்கி பன்னெண்டாயிரத்தோட இந்த மூவாயிரத்தி உன் கணக்குல ஏத்துற. இன்னில இருந்து ராப்பகலா மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற. போடா.